Hello friends, welcome to my channel Hello Priya. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரைங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா ரைஸுக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். உருளைக்கிழங்கை வந்து நீட் நீட்டாக கட் பண்ணிக்கணுங்க. இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு ரெண்டு பல்லு பூண்டை தட்டி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஃப்ரை ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சம் பெருங்காய பொடி, கால் ஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டு ஆட் பண்ணியிருக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே குக் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ அப்படியே பெரட்டி விடுங்க. ஸ்டவ்வை ஃபாஸ்ட் பண்ண வேண்டாம், இல்லைனா உருளைக்கிழங்கு வேகாது. இப்போ அப்படியே திருப்பி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே குக் பண்ணலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ திரும்பவும் இந்த மாதிரி ஒரு பக்கம் திருப்பி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டிங்கன்னா சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடிங்க. இது எல்லா ரைஸுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்பைசஸ் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி, காரம் ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் காரம் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் நீங்கள் பெப்பர் சேர்க்க வேண்டாம். வெறும் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணால் கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஃப்ரை பண்ணணும், நான் எனக்கு இன்னும் கிறிஸ்பியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கூட கொஞ்ச நேரம் நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.